இங்க வந்து கண்ணாடி போட்டுக்கிறவங்க நிறைய பேர் ஆயிண்டே வராங்க. கண்ணாடி போட்டு இருக்கிறவங்க டிசபிலிட்டி இருக்கிறவங்களா? பார்வையில ஒரு கோளாறு இருக்கு. விஷன் இம்பேர்மெண்ட்டுக்கு accommodation is a set of glasses. So என்னோட இம்பேர்மெண்ட்டுக்கு I require a different set of accommodation.
Yeah,
கிட்டத்தட்ட நம்ம எல்லாருமே டிசேபிள்டு கேட்டகரியில வந்துட்டோமா இல்லையா? அப்போ இன்னொரு மாற்றுத்திறனாளிய பார்த்து நம்ம வந்து குறைவா பேசுறதுக்கு நம்மளுக்கு என்ன தகுதி இருக்கு?
ரைட். பட் முன்ன காட்டிலும் இப்போ கொஞ்சம் ப்ராக்ரஸ் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஆயிருக்கு. இல்லைன்னா நான் இங்க இருக்க மாட்டேன். I am in the advisory committee to the government of Tamil Nadu. C M sir அவரோட போர்ட்போலியோலே வச்சுட்டு இருக்காரு. அந்த மீட்டிங்ஸ்க்கு அவரே வராரு. சோ அது வந்து தமிழ்நாட்டுல ஒண்டிதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளையும், அதாவது கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியங்கள், பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சிகள்ல மாற்றுத்திறனாளிகள் நேரடியா தேர்தலில் போட்டியிடாம நியமன முறையில உறுப்பினராகப்படுவாங்க.
இந்தியாவுல ஃபர்ஸ்ட் டைமா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் மாற்றுத்திறனாளிகள் கவுன்சிலராக போறாங்க. இதுதான் மிகப்பெரிய விஷயம். We love you sir. இதுக்கு மேல ஒண்ணும் சொல்ல முடியாது சார். Thank you sir.